திருப்பத்தூரில் அம்பேத்கரின் 68வது நினைவு தினம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வீர வணக்கம். இன்று இந்தியா முழுவதும் சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தென்கரையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். அப்போது அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு உட்பட்ட இடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதை உடனே அரசு ரத்து செய்ய வேண்டும் எனவும் முழக்கமிட்டனர். தொடர்ந்து பெரியார், இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர், சாதி ஒழிப்புக்காக போராடி இறந்த போராளிகளுக்கும் வீரவணக்கம் செலுத்தினர். இதேபோன்று திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து முழக்கங்களிட்டு வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் நகர் செயலாளர் ராஜேஷ் கண்ணா, மாநில உரிமை மீட்பு இயக்க நிர்வாகி தலாக்காவூர் ஆறுமுகம், ஒன்றிய செயலாளர்கள் சின்னத்துரை, சிவதிருப்பதி, கள்ளல் ஒன்றிய செயலாளர் செல்லப்பாண்டி, எஸ் புதூர் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் ராமச்சந்திரன், மாநில தொண்டரணி துணை செயலாளர் அருள்தாஸ், மாநில இஸ்லாமிய ஜனநாயக பேரவை துணை செயலாளர் கமருதீன், மாநில தத்துவரணி துணை செயலாளர் போஸ், மாவட்ட கட்சி ஊடக அமைப்பாளர் சாக்கிய மணிவண்ணன், மாவட்ட அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை தலைவர் பொன்னுச்சாமி, மகளிரணி ஒன்றிய செயலாளர் விஜயா, கனகுரவி ஆறுமுகம், மணமேல் சந்திரன், மகளிரணி சிந்து, வெங்கடேஸ்வரி, புதுப்பட்டி ஆனந்த், கருப்பூர் காமராஜ், புத்தரசு, ராஜீவ்காந்தி, காட்டாம்பூர் சேகர், அழகர்சாமி, கதிரேசன், கோடீஸ்வரன், அருண்மொழி, முத்துக்குமார், கீரணிப்பட்டி கணேசன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பூவாளி தூக்கி போடியா, தூக்கி தூக்கி.
எழுச்சி தலைவர் அண்ணன் திருமா, எழுச்சி தலைவர் அண்ணன் திருமா, எழுச்சி தலைவர் அண்ணன் திருமா.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், திருமா வளவையில் தம்பிகள் நாங்கள், திருமா வளவையில் தம்பிகள் நாங்கள். அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரினிலே சாவு கண்ட தோழர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அது ரெக்கார்ட் ஆகணும். வாயை மூடிட்டு இருக்க கூடாது சார். பேசு, வீடியோ எடுக்கிறாப்ல பேசணும்.